Taste Daily. Taste the Daily.
கடலூரில் விசிக தலைவர் திருமாவளவன் தங்கியிருந்த வீட்டில் வருமான வரித்துறையினர் திடீர் சோதனையை நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. சிதம்பரம் தொகுதி வேட்பாளரான திருமாவளவன் பானை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து வருகிறார். இதற்காக சி தண்டேஸ்வரநல்லூர் பகுதியில் உள்ள விசிக நிர்வாகி முருகானந்தம் என்பவரது வீட்டில் தங்கி பிரச்சாரத்தை தொடர்ந்து வந்தார். இந்நிலையில் நேற்று அந்த வீட்டிற்குள் புகுந்த ஐந்து வருமான வரித்துறை அதிகாரிகள் திடீர் சோதனையை நடத்தினர். சுமார் இரண்டு மணி நேரம் நடைபெற்ற இந்த சோதனையில் எந்தவித ஆவணங்களும் கைப்பற்றப்படவில்லை. இந்நிலையில் வீட்டின் உரிமையாளர் முருகானந்தம் நேரில் ஆஜராகுமாறு வருமான வரித்துறையினரால் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது.
நான் தங்கியிருக்கிற இந்த இல்லத்தில் திடீரென்று வருமான வரித்துறையினர் வந்து சோதனையிட்டார்கள். ஒவ்வொரு அறையாக திறந்து பார்த்தார்கள், ஒவ்வொரு பெட்டியாக திறந்து பார்த்தார்கள் என்று தகவல் கிடைத்தது. ஒரு வேட்பாளர் தங்கியிருக்கிற இடத்திலேயே எந்த முகாந்த முகாந்திரமும் இல்லாமல் வருமான வரித்துறையினர் சோதனையிடுவது ஒரு மறைமுகமான அல்லது வெளிப்படையான அச்சுறுத்தல் என்று கருத வேண்டியிருக்கிறது. உளவியல் அடிப்படையிலே ஒரு தாக்குதல் நடத்துவதாகத்தான் இதை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
Taste Daily. Taste the Daily.